அதுக்கப்புறம் வந்து 2043ல கைவிடலாவது ஒன்று இல்லை கருத்தினில் எய்தி அவனை இசையினால் ஏத்துமின் ஐவருடைய அவாவினில் தோன்றிய பொய்வருடைய புலன்களும் ஐந்தே. ஃபர்ஸ்ட் லைன்ல கைவிடலாவது ஒன்றும் இல்லை கருத்தினில் அப்படின்னா எல்லாமே வந்து உன்னோட மைண்டுக்குள்ளதான் இருக்கு, நீ வெளியில வந்து எதையும் வந்து விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்றாரு. அதான் நான் இப்ப சொல்றதுக்கான எக்ஸாம்பிள். இப்ப ஒரு ஆல்கஹால் சாப்பிடுற ஹேபிட் இருக்கிறவங்க அப்படின்னா நீங்க வந்து ஃபோர்ஸ் பண்ணி அதை வந்து விடணும்னு அவசியம் கிடையாது. உன் மனசை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. உனக்கு ஏன் அது பிடிச்சிருக்கு, ஏன் அதுக்குள்ள நீ போற, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் உன்னால முடியல அப்படின்னா அப்ப நம்ம மைண்டில் தான் இங்க பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மைண்டையே நீ ஃபோக்கஸ் பண்ணி மைண்டை பியூரிஃபை பண்ணக்கூடிய வேலைகளை பார்க்கணும். அந்த சிந்தனைக்குள்ள போகாம இருந்து உன்னை வந்து எப்படியெல்லாம் வந்து பாசிட்டிவா ஆக்குபை பண்றதோ அதை மட்டும் பண்ணணுமே தவிர என் மைண்ட் ஆசைப்படுது ஆனா நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ செய்யாத அப்படின்றது தான் இங்க வந்து அவர் சொல்லியிருக்காரு. கைவிடலாவது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கருத்துன்னு கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீ எதையுமே வந்து வெளியில வந்து கிவ் அப் பண்ணணும்னு அவசியமே இல்லை அப்படின்றது. ரெண்டாவது, கருத்தினில் எய்தி, அந்த முன்னாடி உள்ள அந்த கருத்தினில் எய்தி அவனை இசையினால் ஏத்துமின் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கதான் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, மைண்டுக்குள்ள எல்லா விஷயத்தையும் நீ கொண்டு வந்து அவனை அப்படின்னா இறைவனை இசையினால் ஏத்துமின், அதாவது மியூசிக் அவர் வந்து சொல்றாரு, பக்தி கலந்த அந்த இசையினால அவரை வந்து ஏத்துமின் அப்படின்னா உன் மைண்டுக்குள்ள ஏத்தி வச்சுக்கோ, இல்லைன்னா அவரை வர்ஷிப் பண்ணு, அவரை பிரைஸ் பண்ணு, அவரை குளோரிஃபை பண்ணு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து ஐவருடைய அவாவினில் தோன்றிய, அதாவது அந்த டிசையர்ஸ், அந்த ஐவர்னா அந்த 5 சென்சஸ் மூலமா தோன்றிய அந்த டிசையர், அந்த கிரேவிங்ஸ், பொய்வருடைய புலன்களும் ஐந்தே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அதுங்க வந்து உன்னைய வந்து தப்பான வழியில தான் நீ எடுத்துட்டு போகும். அது வழியில நீ போகாம இறைவனை வந்து நீ வந்து உன் மைண்டுக்குள்ள இசைனால ஏத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் இருக்கிறதுலே பவர்ஃபுல் டிப்ஸ். நான் ப்ராக்டிக்கலா வந்து அப்ளை பண்ண டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மியூசிக் இருக்கு இல்லைங்களா, மியூசிக் வந்து ரீசெண்டா கூட நான் வந்து ஒரு ரீல் பார்த்தேன். என்னன்னா, நீ என்ன வந்து மியூசிக்கை வந்து கன்சியூம் பண்றியோ அதுதான், அது மாதிரி நீ ஆயிருவ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னன்னா, மைக்கேல் ஜாக்சன் ரிலேட்டடா ஒரு ரீல் பார்த்தேன். அவர் வந்து அந்த மியூசிக்கோட பவர் வந்து அவருக்கு பயங்கரமா தெரியும். அதனால அவர் அந்த மியூசிக் வந்து பார்த்து பார்த்து வந்து பவர்ஃபுல்லா வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வேர்ட்ஸ் கூட வந்து கரெக்டா யூஸ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அப்ப அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்ன மாதிரியான பாட்டு, என்ன மாதிரியான வார்த்தைகளை நீ திரும்பி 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 கேட்கிறியோ அதாவே நீ மாறிடுவ. அதனால நீ வந்து கேட்கிற அந்த மியூசிக் வந்து கரெக்டான மியூசிக்கா நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப ஒரு வயலன்ஸ் வேஸ்ட் மியூசிக்கு, இல்லைன்னா ஒரு தப்பான வழியில போறதை குளோரிஃபை பண்ணக்கூடிய ஒரு மியூசிக் அப்படின்னா அந்த மியூசிக் பீட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அதையே நீ திரும்பி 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 கேட்கிற, இல்ல அந்த லவ் லஸ்ட் ரிலேட்டடான ஒரு மியூசிக்கா இருக்கட்டும், அந்த மியூசிக் வந்து உனக்கு டியூன் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனா நீ அந்த வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் தரலனாலும் அந்த லஸ்டி மியூசிக்கை வந்து திரும்பி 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 ரிப்பீட்டடா கேட்குறேன்னா உன் சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, உனக்கு அதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு உனக்கு எந்த எந்த தீம்ல நீ கேட்குறியோ அந்த தீம்ல இருக்கக்கூடிய அந்த சென்சஸை ஆக்டிவேட் பண்ணி அந்த டிசைர்ஸை உனக்கு அதிகமா கொடுக்கும். அப்ப நம்ம லைஃப்ல என்ன பண்ணுவோம், டிசைர்ஸ் அதிகமாச்சுன்னா ஃபுல்லா தப்பான டெசிஷன்ஸ் தான் எடுப்போம். டெசிஷன்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ இங்க வந்து மியூசிக்கோட இம்பார்ட்டன்ஸை அவர் பயங்கரமா சொல்லியிருக்காரு. ஸோ நீ 5 சென்சஸையும் நீ கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்ச அப்படின்னா இறைவனை போற்றி புகழ்ற மாதிரியான மியூசிக்கை திரும்பி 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 கேட்டு அதை வந்து இறைவனை வந்து உன்னோட மைண்டுக்குள்ள கொண்டு வா. மைண்டுக்குள்ள இறைவனுக்கு பவரை கொடு. பவரை நீ கொடுத்துட்ட அப்படின்னா உனக்கு அந்த டிசையர்ஸை ஆட்டோமேட்டிக்கா உன்னால ரெகுலேட் பண்ண முடியும். எது தேவையான டிசையர்ஸ், எது தேவையில்லாத டிசையர்ஸ், எந்த டிசையர் நம்மளை அழிக்கும், எந்த டிசையர் நம்மளை வந்து உயர்த்தும் அப்படின்னு சொல்லி உன்னால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். உன் கண்ட்ரோல் இல்லாம எதுவுமே நடக்காதுன்னு சொல்லியிருக்காரு. இதை நான் வந்து ப்ராக்டிக்கலா இப்ப வரைக்கும் நான் வந்து அப்ளை பண்ற விஷயம். ஏன்னா நானும் வந்து ஏன் என் மைண்ட் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, என் மைண்ட் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப நான் இறைவன் கிட்ட சரண்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயங்கரமா சரண்டர் பண்ணி உங்க வழியில மட்டும்தான் போகணும், உங்க வழியை மீறி நான் எதுவுமே பண்ணக்கூடாது, அதுக்கு எனக்கு எல்லாமே பண்ணுங்கன்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் சரண்டர் தான் பண்ணேன் நான். ஸோ சரண்டர் பண்ணிட்டு அப்ப எனக்கு வந்து என்ன கொடுத்தாருன்னா, சம்டைம்ஸ் அந்த ரொமான்டிக் மியூசிக் இல்ல வேற ஏதாவது ஒரு மியூசிக் போடும்போது நம்மளோட மைண்ட் செட் வந்து வேற மாதிரி இருக்கிறது எனக்கு புரிஞ்சிச்சு. வேற டிவோஷனல் மியூசிக் கேட்கும் போது நான் ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறது எனக்கு பயங்கரமா புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆஃபீஸ் ஒர்க் வந்து நான் பண்ணணும். அந்த ஒர்க் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் ரிலேட்டடான ஒரு விஷயத்த நான் தான் பண்ணணும். ஒரு வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா, ஒரு ரொமான்டிக் மியூசிக் வந்து எனக்கு மியூசிக் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் வந்து ஒரு ஆட்டோ யூடியூப்ல ஆட்டோ மியூசிக்ல ரொமான்டிக் சாங்ஸ் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து நான் வந்து அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் அந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸை பண்றதுக்கு. என்னன்னே ரீசனே தெரியாத அளவுக்கு வந்து அந்த ப்ராசஸ் வந்து ஃபெயிலியர் ஆயிட்டே இருந்துச்சு மல்டிபிள் டைம்ஸ். எனக்கு பயங்கர ஷாக்கா இருந்தது. அது ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான், ஆனால் அது ஏன் இப்படி வந்து ஃபெயில் ஆயிட்டே இருக்கு, எத்தனை தடவை பண்ணாலும் ஃபெயில் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர ஒரு கட்டத்துல ஒரு லைட்டான ஒரு இரிட்டேஷன் கூட வந்துச்சு. அப்ப சடனா ஒரு ஸ்பார்க்கு, என்ன ஸ்பார்க்குன்னா டிவோஷனல் மியூசிக்கை வந்து போடணும் அப்படின்ற மாதிரி வந்த உடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் அதுக்காக நான் போடல, டக்குன்னு எனக்கு மைண்ட் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து டிவோஷனல் மியூசிக் போட்டால் பாசிட்டிவா ஃபீல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த மியூசிக்கை போட்டுட்டு போட்ட உடனே வந்து அந்த ஒர்க்கை பார்க்குறேன். உடனே அந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. எனக்கு அது பயங்கர ஷாக்காக இருந்துச்சு. எப்படி இப்படி இது பாசிபிள்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து மியூசிக்கோட பவர்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் என்ன தெரிய வந்துச்சு அப்படின்னா, இந்த டிவோஷனல் மியூசிக் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை ஆட்டோமேட்டிக்கா சரண்டர் மோடுக்கு போகுது. ஓ, இவ வந்து இறைவன் சம்மந்தப்பட்ட பாட்டு கேட்டுட்டு இருக்கா, அப்ப அவ இப்ப பாத்துட்டு இருக்க ஒர்க்குக்கு வந்து கடவுள்கிட்ட நம்ம சரண்டர் பண்ணும் போல இருக்குன்னு சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து சரண்டர் மோடுக்கு ரெடி ஆகுது. சரண்டர் மோடுக்கு ரெடி ஆனோன்னு என்ன ஆகுதுன்னா டிவைன் பவர் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ டிவைன் பவர் ஆக்டிவேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயமுமே வந்து எந்த விதமான தடங்களும் இல்லாம முடியுது. அப்பதான் நான் யோசிச்சேன், இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனா அந்த வேலையை நான் பார்த்துட்டு இருக்கும்போது நான் வந்து அன்கான்ஷியஸா தான் அந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கேன். அந்த பாட்டை டீப்பாலாம் கேட்கல, ஜஸ்ட் அந்த இசையை ரசிச்சுக்கிட்டே கேட்கிறேனாலும் பட் உள்ள சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து அந்த சாங்க்கு தான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருந்திருக்கு. அப்ப நான் வந்து ரெண்டு பர்சனாலிட்டியா இருக்கேன். ஒரு பர்சனாலிட்டி வந்து ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கு, இன்னொரு பர்சனாலிட்டி வந்து ஒரு ட்ரீமி ஸ்டேட்டுக்கு போகுது. அப்ப இப்படி ரெண்டா பிரிஞ்சு இருக்கும் போது அங்க வைப்ரேஷன் வந்து மேட்ச் ஆகாது. நம்மளுக்கு பிசினஸ்க்கு என்ன வைப்ரேஷன் தேவை? பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் பவர்ஃபுல் டிவைனோட சப்போர்ட்டோட இருக்கக்கூடிய வைப்ரேஷன் தேவை. அப்ப அந்த வைப்ரேஷனை நான் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு புரிஞ்சிச்சு. அதுல இருந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எப்பெல்லாம் வந்து என்னோட மைண்ட் வந்து பயங்கரமா டிஸ்டர்ப் ஆகுதோ, அதாவது தேவையில்லாத இந்த மெக்கானிக்கல் லைஃபோட விஷயங்கள், இந்த இல்யூஷனரி லைஃபோட விஷயங்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுதோ, அப்ப எல்லாமே வந்து நான் வந்து டிவோஷனல் சாங்ஸை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிவோஷனல் சாங்ஸை டீப்பா கேட்க ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு என்ன ஆச்சு அப்படின்னா, இப்ப வந்து பயங்கரமான ஒரு சூப்பர்பு ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். எந்த டிசையரும் வந்து என்னை வந்து ஆக்குபை பண்ண முடியாத அளவுக்கு மாறியாச்சு. இதெல்லாம் வந்து நடந்தது வந்து ஒரு 5 மந்த்ஸ் ப்ராசஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5 மந்த்ஸ் ப்ராசஸ்ல எந்த விதமான டிசையருக்குமே நான் இப்போ வந்து இடம் கொடுக்கறது கிடையாது. எல்லாத்தையுமே என்னால வந்து டேம் பண்ணிக்க முடியுது. ஸோ இவ்வளோ குயிக்கா வந்து நம்மளால பண்ண முடியுது அப்படின்னா, அதுக்கு உண்மையிலேயே வந்து ட்ரூவா வந்து ஒரு பவர்ஃபுல் டூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவோஷனல் மியூசிக் தான். ஸோ இதை வந்து நீங்க வந்து இப்போ உங்கள நிறைய பேர் இந்த 3 நாளா நீங்க கேட்டிருப்பீங்க, எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியாம இருந்திருப்பீங்க. நீங்க வந்து உங்க சென்சஸ்னால நீங்க ரொம்ப சஃபர் ஆயிட்டு இருக்கீங்க, தேவையில்லாத நிறைய கவலைகள் வருது, பயம் வருது, தேவையில்லாத ஆசைகள் வருது அப்படின்னு சொல்லி இருக்கீங்க அப்படின்னா, எப்பவுமே டிவோஷனல் மியூசிக் உங்க வீட்டுல போட்டு வைங்க. அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான மியூசிக் போடுங்க. ஃப்ரீயா டைம் இருக்கும் போதெல்லாம், மைண்ட் நெகட்டிவா போகும்போதெல்லாம் டக்குன்னு இந்த டிவோஷனல் மியூசிக்கை போட்டுட்டு திரும்பி திரும்பி திரும்பி, இன்கேஸ் நீங்க ஒரு சாங் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குனாலும் அந்த ஒரு சாங்கே கூட நீங்க திரும்பி கேளுங்க. நான் இப்ப ரீசெண்டா கேட்கறது பாத்தீங்கன்னா, அந்த கண்ணப்பர்ல வரக்கூடிய அந்த அறிவு கண்ணை திறந்து விட்டாயே சாங் தான். ஏன்னா அது வந்து அப்படியே pure divine surrender and devotion and love, இது மூணையுமே நான் இப்ப என்ன ஸ்டேட் ஆஃப் மைண்ட்ல இருக்கேனோ அதுக்கு மேட்சா இருக்கிறனால ஒரு நாள்ல என்ன பண்ணுவேன்னா ரிப்பீட் மோடுல போட்டிருப்பேன் நான் சில நாள்லாம். ஏன்னா என்னை வந்து என் மைண்டை வந்து நான் கண்ட்ரோல் பண்றதுக்கு எனக்கு அந்த சாங் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்படியே நான் ஆக்சுவலா what we consume that we பிகம்ன்ற மாதிரி நம்மளே நேச்சுரலாவே அந்த டிவைன் சரண்டருக்குள்ள 100% வந்து நம்ம ரெடி ஆகி அதுக்கான பலனையும் நான் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். 100% டிவைன் சரண்டர்னா என்னது? டிவைன் டேக் ஓவர் பண்ணிட்டாரு. நான் என் லைஃப்ல வந்து எந்த விதமான விஷயத்துக்கும் கவலைப்படாம அதுவே எல்லாமே நேச்சுரலா நல்லா நடக்கிறத வந்து நான் வந்து கண்கூட வந்து ஃபீல் பண்றேன். ஸோ அதனால எனக்கு அந்த ஒரு சாங் பிடிச்சிருக்குன்னா நான் அந்த ஒரு சாங்கே தான் நான் ரிப்பீட் மோட்ல ஒரு நாள் ஃபுல்லா கூட நான் கேட்பேன். எத்தனை தடவை கேட்டாலும் எனக்கு அலுக்காது. ஏன்னா டிவைனோட நான் கனெக்ட் பண்றதுக்கான ஒரு மோடா நான் அதை யூஸ் பண்றேன். So this is a powerful tips for you. நீங்க வந்து இந்த பாதையில வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாம, எந்த விதமான ஒரு தடங்களும் இல்லாம, ஒரு இல்லை நான் கொஞ்ச நாள் நிறுத்தி வைக்கிறேன், என்னால் என் மைண்டை கண்ட்ரோல் பண்ண முடியலன்ற மாதிரி சொல்ற மாதிரியான சூழ்நிலை இல்லாம ஒரே மாதிரி ஃப்ளோவில் அதே சமயம் அடுத்தடுத்த லெவல் எலிவேட் ஆகி போகணும். இந்த சென்சஸை உங்க கண்ட்ரோல்ல வைக்கணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஃபர்ஸ்ட் திங்கு, ஃபர்ஸ்ட் சரண்டர் பண்ணுங்க கடவுள்கிட்ட. நான் அப்படியே உங்ககிட்ட சரணாகதி அடைகிறேன், எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, உங்களால மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டு சரண்டர் பண்ணுங்க. ரெண்டாவது என்ன பண்ணணும், டிசிப்ளின் வேணும். என்ன டிசிப்ளின் அப்படின்னா டெய்லி மெடிடேஷன் பண்ணிருங்க, இந்த ஆடியோஸை விடாம கேளுங்க, கேட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. தென் சேரிட்டி. இந்த மூணும் டிசிப்ளின்டா பண்ணணும். 4 நாள் பண்றது, அதுக்கப்புறம் 4 நாள் பிஸின்னு சொல்லிட்டு பண்ணாம இருக்கிறது, அப்புறம் திரும்பி 4 நாள் பண்றதுன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்குரிய பலன் தான் கிடைக்கும். அப்ப டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணுங்க. அதுக்கப்புறம் too much of devotion, love, அதாவது கடவுள் மேல ஒரு அன்போட இருக்கணும். வெறும் பக்தி பயம்னு மட்டும் இல்லாம அந்த டூ மச்சான அந்த ஒரு அன்பை வந்து காட்டுங்க. டிவோஷன் அண்ட் லவ். அதுக்கப்புறம் விஸ்டம். விஸ்டம் வந்து இப்ப நீங்க இப்ப கத்துக்கிறது மூலமா நிறைய தெரிஞ்சுக்கிறீங்க இல்லையா, இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாம் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்கா அந்த சென்சஸ் வந்து உங்களுக்கு அடிமையாயிடும். அது இதை பண்றதுக்கு, இந்த ப்ராசஸ் போறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடிய மெயின் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மியூசிக் தான். Particularly devotional music. Okay, இதை தான் நான் வந்து கண்டுபிடிச்சு வச்சது. கண்டுபிடிச்சு நான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டிப்ஸை உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப நாள் ஆச்சு. என்ன பண்ணுனா நம்ம சென்சஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லி நானாவே எதையாவது ஒன்று ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதில் நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்து அப்புறம் கடவுள்கிட்ட அப்படியே கெஞ்சி கதறி எனக்கு எப்படியாவது எனக்கு இந்த வழியை காட்டுங்கன்னு சொல்லி பிடிவாதமா இருந்து ஐடென்டிஃபை பண்ணது. அதை இங்கே திருமூலரும் சொல்லியிருக்கும் போது எனக்கு பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. சரியாதான் உங்களுக்கு நான் அதை வந்து சொல்லியிருக்கேன். இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்போவுமே அந்த டிவோஷனல் மியூசிக் வந்து அதிகமாக கேளுங்க, அதுக்கு அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. That helps a lot. ஏன்னா நம்ம லைஃபே வந்து ஒரு சவுண்டில் தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நம்மளால அந்த சவுண்டை கேட்க முடியாது, அவ்வளோதான். வைப்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். நம்மளோட உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லுமே வைப்ரேட் ஆகிட்டே தான் இருக்கு. அது ஒரு சவுண்டு, ஒரு ஃப்ரீக்வன்சியில் அது வைப்ரேட் ஆகுது. ஸோ அந்த ஃப்ரீக்வன்சி டிவைன் ஃப்ரீக்வன்சியோட நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த டிவோஷனல் மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். Okay, thank you all.